கொண்டவன் அரி நிலை கொண்டு அவன் எழுந்த பொழுது அவன் அறியா நிலையில் அவன் அவதாரத்தை தடுத்து நிறுத்திய ஆற்றல் கொண்ட அவதார ஆதி சித்தனது சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை தனில் வந்து நிற்கின்ற அந்நிலை கண்டவன் இவன் நிலை கொண்டவனாய் ஜென்ம காலங்களில் தொடர்புடையவன் என்று அகத்தியன் உரைத்து ஏற்றமுற சஷ்டி பெருநாளின் திதி ஆசிகளை அகத்தியன் அத்துணை கணங்களின் சார்பாக வாலை சித்தனது நிலைதனிலிருந்து அறிவித்து அமர்கின்றோம். சித்தன்
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலை பெற்ற பேராற்றல் நிலையில்லா கலியுகமதில் ஆடும் களியாட்டத்தை வேறறுக்க வந்த ஒரு ஒரு நர்த்தனமிடும் நடன சிங்கார வேலனாக விளங்கும் அவன் ஆற்றலின் தூய ஆற்றல் உள்ளுக்குள் இருந்து கண்ட பெருநிலை என்று உரைக்கின்றோம். சித்தன் சித்தனே என்று உரைத்து அகத்தியன் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.